அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விசிகாவுடைய ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் முதன் முறையாக திருமாவளவன் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு சாதகமாகவும் சீமானை ஆதரிக்கிற வண்ணமும் ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. திமுக கட்சியோட கூட்டணி வச்சதுலேருந்தே எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கிற கேப்லெல்லாம் சீமானை குறித்த அவதூறான விஷயங்களையோ அல்லது நாம் தமிழர் கட்சி குறித்து தேவையில்லாத கருத்துக்களையோ கண்டனம் தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காகவே திருமாவளவன் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக சீமானை எதிர்த்துட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதனாலேயே இவங்களுக்குள்ள என்னதான் ஆச்சு அப்படின்னு ஒரு கேள்வி போயிட்டு இருக்கு. ஏன்னா பல இடங்களில் பார்த்தீங்கன்னா திருமாவளவனை என்னுடைய சொந்த அண்ணன் அப்படின்ற முறையில தான் சீமான் அவர்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. உதாரணத்திற்கு இந்த மதுவந்தி பிரச்சனை வந்த போதெல்லாம் மனுஸ்மிருதி குறித்து திருமாவளவன் சொல்லியதுல என்ன தவறு அப்படின்னும் அதில் இருக்கிறதான அண்ணன் அவர்கள் பேசியிருந்தாரு அப்படின்னு எல்லா இடங்கள்லையுமே திருமாவளவனுக்கு ஆதரவாக தான் பேசியிருந்தாரு. இப்படி திருமாவளவனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்ற வர எல்லா இடங்கள்லையுமே சீமானவர்கள் போய் நின்னதும், ஆனால் சீமானவர்கள் குறித்து வரும்போது திருமாவளவன் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வன்மத்தை மட்டுமே கொட்டியிருந்தது. இவர் தான் அவர் அண்ணன் சொல்லிட்டு இருக்காரு, அவர் இவர் தம்பியா மட்டும் இல்லை ஒரு மனுஷனா கூட மதிக்கல அப்படின்னு தான் இந்த ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா திருமாவளவனை விமர்சிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயங்களை மாத்திர மாதிரி தான் தற்போது திருமாவளவன் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. திருமாவளவனுடைய செய்தியாளர்கள் சந்திப்பில் விஜயோட நீங்கள் கூட்டணிக்கு போயிடுவீங்களா அப்படின்ற கேள்விக்கு திருமாவளவன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அறிவு இல்லாதவன் நினச்சிட்டீங்களா என்ன அப்படின்னும், யாராலையுமே என்னை மேனிப்புலேட் பண்ணி அவங்க கட்சியில் இணைய வைக்க முடியாது, அவங்களுக்கு சாதகமாகவும் பேச வைக்க முடியாது, எனக்கா விருப்பம் இருந்தால் மட்டும்தான் நான் ஒரு விஷயத்தையே பண்ணுவேன் அப்படின்னும், திமுகவுடைய அழுத்தத்தினாலலாம் நான் ஒன்றும் அந்த இடத்துக்கு போகாமல் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இவ்வளவு நாளாக என் அண்ணன் அண்ணன் அப்படின்னு பாசமாக ஊறுகிற சில தம்பிகளோட கட்சியில் கூட நான் இணையாத போது திடீர்னு அரசியலுக்கு வந்த ஒரு நடிகரோட நான் எப்படி போய் இணைவேன் அப்படின்னும், என் அண்ணன் அண்ணன் பாசமாக சொல்ற சீமான், அண்ணாமலை இது போன்ற நபர்களுக்கே நான் ஆதரவாக பேசாத போது விஜய் மாதிரியான நடிகர்களுக்கு ஆதரவு கொடுத்து பேச வாய்ப்பே இல்லை அப்படின்னு திருமாவளவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத்தமாகவே சொல்லியிருக்காரு. இது விஜய் மேல உள்ள வன்மமா அல்லது உண்மையிலேயே சீமான் மேல உள்ள பாசமா அப்படின்றதான் புரியாம இருக்கு அப்படின்னு சொல்லணும். உண்மையிலேயே திருமாவளவன் சொல்லியிருப்பதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.